Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, எல்லாருமே கேட்டுட்டு இருக்க ஒரு விஷயம் என்னன்னா, சார் ஃபைனல் ஆன்சருக்கு ஏ இன்னும் வரலையே சார், என்ன பண்றதுனே தெரியலையே, PHYSICAL பண்ணலாமா இல்லைன்னா வந்து மேற்கொண்டு அடுத்த எக்ஸாமுக்கு படிக்கலாமா? ஒரு நல்ல சீட்டா எடுத்து போடுங்களேன், ஒரு நல்ல முடிவா எடுங்களேன். நான் எடுத்து சொல்றேன், நீங்களும் எடுங்க அந்த முடிவை, ஓகேவா? சோ இதுதான் வந்து அடுத்த இருக்கக்கூடிய உங்க பயணத்தினுடைய முக்கியமான நாட்கள். இந்த நாட்களை வந்து நீங்க இன்னுமே வந்து என்ன நடக்க போதோ, எப்படி வருமோ, அப்படி இப்படின்னு ஒரு பதட்டத்திலே கடந்து போனீங்கன்னா நாளைக்கு எல்லாமே கொலாப்ஸ் ஆயிடும். நாளைக்கு ஒரு சின்ன விஷயத்துல போயிருக்கலாமோ, பண்ணிருக்கலாமோ, தப்பிருக்கலாமோ அப்படின்ற ஒரு வார்த்தை அந்த வாயில இருந்து வந்துச்சுன்னா அதை விட ஒரு பெரிய கொடுமை எதுவுமே இருக்காது. அதனால முதல்ல என்ன பண்றதுன்றத இந்த வீடியோல சொல்றேன். சோ பிசி மாணவர்கள் எஸ்ஐ தேர்வு எழுதிட்டு இருக்கக்கூடிய, எழுதி இந்த பிசி தேர்வுல நல்ல மதிப்பெண்ணை நான் வச்சுட்டு இருக்கேன் சார், நான் எஸ்ஐக்கும் படிச்சுட்டு தான் இருக்கக்கூடிய சொல்லக்கூடிய மாணவர்கள் எல்லாருக்குமே என் தரப்புல இருந்து கொடுக்கக்கூடிய ஒரு சின்ன அட்வைஸ் இதுதான். இந்த அட்வைஸை பின்பற்றிக்கிட்டு நீங்க என்ன பண்ணுங்கன்னு பாத்தீங்கன்னா வரக்கூடிய நாட்களை எளிமையா கடந்து போங்க, சரிங்களா? சோ ஃபர்ஸ்ட் உங்களுடைய பெரும்பாலான கேள்வி இந்த ஃபைனல் ஆன்சர் கீ. நீங்களும் சொன்னீங்க அப்பீல் பண்ணுங்க, இந்த கொஸ்டின்ஸ்க்குலாம் நாங்க மார்க் வாங்கி தரோம்னு சொன்னீங்க. நாங்களும் உங்க பேச்சை கேட்டு லெட்டரை போஸ்ட் பண்ணோம். நான் நேரடியா போயிட்டு TNUSRB போர்டுல கொடுத்துட்டு வந்தேன். ஆனா இன்னுமே அவங்க ஃபைனல் ஆன்சர் கீ விடலையே, அப்ப என் கொஸ்டின் எது ரைட் எது தப்புன்னு எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, காலங்காலமா TNUSRB கடைபிடிக்கக்கூடிய ப்ரொசீஜர் என்னன்னா, ஃபைனல் ஆன்சர் கீ திருப்பி எல்லாம் விட்டு திருப்பி நீ அதுல ஒரு அப்ஜெக்ஷன் சொல்லி அவங்க அந்த மாதிரி ஒரு காம்ப்ளிகேட்டடான சுச்சுவேஷன்ஸ் வந்து உருவாக்கிக்க மாட்டாங்க. போன ஞாயிற்றுக்கிழமை 23ஆம் தேதி தான் உன்னுடைய பதில்கள் எல்லாம் எங்களுக்கு வந்து சேரணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சோ அந்த ஞாயிற்றுக்கிழமை உங்களுடைய கடிதங்கள் எல்லாம் பெற்றுக்கொண்ட TNUSRB அடுத்து வரக்கூடிய ஒரு வாரத்துல ஒரு எக்ஸ்பர்ட் டீம், அவங்க தான் கொஸ்டின் எடுத்த ஒரு எக்ஸ்பர்ட் டீம் வச்சிருக்காங்கல்ல, அந்த எக்ஸ்பர்ட் டீமை வச்சு என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா ஆன்சர்ஸ் எல்லாம் அனலைஸ் பண்ணிருப்பாங்க. சோ ஆன்சர்ஸ் எல்லாம் அனலைஸ் பண்ணி எந்த கொஸ்டினுக்கு வந்து பதில் கொடுக்கலாம், எந்த கொஸ்டினுக்கு மார்க்கை வழங்கலாம், இல்ல இந்த ஆப்ஷனை எடுத்துட்டு அந்த ஆப்ஷனை கொடுக்கலாமா அப்படின்ற ஒரு டிசைட் எல்லாம் பண்ணி அவங்க ஒரு ஃபைனல் ஆன்சருக்கு செட் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த ஃபைனல் ஆன்சருக்கே பேஸ் பண்ணி தான் உங்களுடைய OMR என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா கரெக்ஷன் ஆகும், ஓகேவா? இப்போ உங்களுடைய OMR திருத்தக்கூடிய பணி தொடங்கிடுச்சுன்னா அந்த ஃபைனல் ஆன்சர் கீயை வச்சுதான் உங்களுடைய OMR உடைய கரெக்ஷன் பண்ணி தொடங்கும், சரிங்களா? அந்த கரெக்ஷன் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் உன்னுடைய ரிசல்ட் வெளிவரக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டிசம்பர் மாதத்துல இருக்க போத ஒரு நாள், அந்த ஒரு நாள்ல தான் உனக்கு என்ன ரிலீஸ் ஆகும்னு பாத்தீங்கன்னா ஃபைனல் ஆன்சர் கீ. அதாவது ரிசல்ட்டோடவே சேர்ந்து தான் உனக்கு ஃபைனல் ஆன்சர் கீயும் வரும், சரிங்களா? ஃபைனல் ஆன்சர் கீ அதுக்கு முன்னாடி வரும். திடீர்னு நம்ம சொன்ன முகூர்த்தம் வாய் முகூர்த்தம் நீ அப்படி சொல்லிட்டியா, நான் பாரு இப்பயே விட்டு காமிக்கிறேன் அப்படின்னு கூட அவன் வந்து வீம்புக்குன்னு பண்ணலாம். ஆனா இதுவரையும் அப்படி பண்ணதில்ல. ஃபைனல் ஆன்சருக்கு எப்பவுமே எப்போ வரும்னா ரிசல்ட் என்னைக்கு வருதோ அன்னைக்கே தான் ஃபைனல் ஆன்சருக்கும் சேர்ந்து வரும். அன்னைக்கு வர அன்னைக்கு தான் நம்ம என்ன பண்ணணும், ஃபைனல் ஆன்சர் கீழ எந்த ஆன்சர்ஸ் எல்லாம் மாடிஃபை பண்ணிருக்காங்க, எந்த ஆன்சர்ஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணி அவங்க மார்க் கொடுத்துருக்காங்க அப்படின்ற ஆப்ஷன்ஸ் என்ன பண்ணுவோம், வெரிஃபை பண்ணிடுவோம். சோ இது நடக்கக்கூடிய ஒரு விஷயம். சோ அப்ப ஃபைனல் ஆன்சருக்கு இன்னும் வரலன்னு சொல்லிட்டு அதை நினைச்சிட்டே நான் இன்னும் PHYSICAL பண்ணாம வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர்லாம் இருப்பீங்கல்ல, அவங்களுக்கான ஒரு முக்கியமான பதிவா தான் இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். சோ ஃபைனல் ஆன்சருக்கு வரல, அதை பத்தி எல்லாம் கவலைப்படாதீங்க. உங்களுடைய தாட் என்னவா இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடுத்த கட்டமா நாளைக்கு எதுவுமே இல்லைன்னா நீ அதை நான் கடந்தா போயிடுறேன், கடந்து போறல, அந்த நாளை ஒரு நாளை கடந்து போறல, அப்ப எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு உட்காந்துராதீங்க. ஃபைனல் ஆன்சருக்கு ரிசல்ட் இன்னைக்கு தான் வரும். அதனால நீங்க என்ன பண்றதுன்னு தெரியலன்றீங்கல்ல, PHYSICAL பண்ணலாமா இல்ல அடுத்த எக்ஸாமுக்கு படிக்கலாமா? நான் ஆல்ரெடி ஒரு மார்க்குடைய கட் ஆஃப் ஜோன் ஒன்னு கொடுத்திருந்தேன். கட் ஆஃப் அந்த ரேஞ்ச், அந்த ரேஞ்சுக்கு மேல இருக்கவங்க எல்லாம் தாராளமா பிசிக்கல் பண்ண ஆரம்பிச்சிடுங்க, எக்காரணத்தை கொண்டு உங்களுடைய நேரத்தை விரயமாக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். சோ பெரும்பாலான மாணவர்களுடைய கருத்துக்களை கேட்கும் பொழுது அவர்கள் சொல்லக்கூடிய மதிப்பெண்கள் எதுல இருந்து எதுக்குள்ள இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 57 மதிப்பெண்களுக்கு மேலேயும் 65 மதிப்பெண்களுக்குள்ளேயும் தான் இருக்கு. அப்ப அந்த ரெண்டுத்துல இருந்து தான் நமக்கு என்ன வரும், கட் ஆஃப் ஜோன்ஸ்குள்ள வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப இந்த ஒரு கேள்வித்தாள் வந்து 69 70 எடுக்கிற அளவுக்கு ஒரு சுலபமான தேர்வா அமையல, இதுவும் ஒரு கடினமான தேர்வு தான். அப்ப ரேஞ்சஸ் அதுக்குள்ளதான் இருக்கு. அப்ப 8 டைம்ஸ் ஆஃப் வேகன்சிஸ் உன்னை கால் ஃபார் பண்ணும்பொழுது இந்த மார்க்ஸ் நீங்க எடுத்திருக்கக்கூடிய பட்சத்துல தாராளமா பிசிக்கல் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுங்க. நான் ஏற்கனவே எழுதி கொடுத்த மதிப்பெண் தான். இன்னொரு முறை உங்க தகவலுக்கு வந்து நான் பரிமாறுற உங்களுடைய மூளைக்கு ஆண்களாக இருக்கக்கூடிய பட்சத்துல இந்தந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவர்களாக இருந்தால் இந்த மதிப்பெண்கள் எடுக்கிறவங்களா இருந்தா தாராளமா பிசிக்கல் ப்ரிப்பேர் பண்ணுங்க. கேர்ள்ஸுக்கு வந்து இந்த மதிப்பெண்களை எடுத்திருக்கீங்க, அதாவது கையில வச்சிருக்கேன் சார், இந்த ஆன்சருக்கே பேஸ் பண்ணி இந்த ஒரு மதிப்பெண்ணை நான் கையில வச்சிருக்கேன்னா தாராளமா உங்களுடைய பிசிக்கலை ஸ்டார்ட் பண்ணுங்க. பிசிக்கல் ரொம்ப ரொம்ப முக்கியம். திடீர்னு நாளைக்கு போயிட்டு எதுவுமே பண்ண முடியாம போயிடுறதுக்கு இது பெட்டர், சரிங்களா? அப்போ ஆண்கள்ல பிசிஆர் இருந்தா 58 பிளஸ் ஆர் மைனஸ் 1 சொல்லியிருக்காங்க. அப்போ உங்க கட் ஆஃப் ஒரு 59 கூட போகலாம், இல்ல 57 கூட வரலாம். ஆனா 58ன்ற ஒரு ரேஞ்சை ஃபிக்ஸ் பண்ணிருக்கேன். சோ இந்த ரேஞ்சை ஃபிக்ஸ் பண்ணி இவ்வளவு மார்க்ஸ் என்கிட்ட இருக்குன்னா தாராளமா பிசிக்கலுக்கு போக ஆரம்பி. இப்பத்துல இருந்தே பிசிக்கல் பண்ணு, என்னைக்குமே உடல்நிலை கெட்டு போகாது, சரிங்களா? அந்த மாதிரி தான் MBC, SC, SCA, ST, BCM and sports கோட்டாக்காரங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ அதே மாதிரி தான் கேர்ள்ஸையும் பிரிச்சு கொடுத்துருக்கேன். ஸோ பாருங்க, இந்த மதிப்பெண் இருக்கக்கூடிய பட்சத்துல தாராளமா கேர்ள்ஸா இருந்தாலும் பாய்ஸா இருந்தாலும் உங்களுடைய பிசிக்கல் ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணுங்க. Don't waste your time, சரிங்களா? நான் எஸ்ஐ ஸ்டூடெண்ட்ஸ், நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னா டெய்லியும் ஒரு வேலையாவது பிசிக்கல் போ, காலையில ஒரு வேலையாவது பிசிக்கல் போ, இல்ல மாலையில ஒரு வேலையாவது பிசிக்கல் போ. ஏன்னா பிசிக்கல் திடீர்னு ஒண்ணு கூப்பிட்டாங்கன்னா பிசி மார்க் நல்ல மார்க் வச்சுட்டு அதுல போய் கிடைக்காம போயிட போகுது. அதனால நீ டெய்லியும் ஒரு வேலையாவது பிசிக்கல் போயிட்டே இரு. ஸோ ஒரு 12 13ஆம் தேதி வரையும் பிசிக்கல் போ, அதுக்கப்புறம் ரெஸ்ட் எடுத்துட்டு இல்ல 8ஆம் தேதி வரையுமோ இல்ல 10ஆம் தேதி வரையுமோ கண்டினியூஸா பிசிக்கல் போயிட்டு அதுக்கப்புறம் 1 days 2 days once வந்து ஒரு முறை பிசிக்கல் கிளாஸ் அட்டன் பண்ற மாதிரி பாத்துக்கோ. ஏன்னா எக்ஸாம் நெருங்கிடுச்சு, அதுக்கப்புறமா ரிவிஷன் ப்ரிப்பரேஷன்ல ரொம்ப தரவா இறங்கிடுவேன். ஏன்னா உங்களுக்கும் நாட்கள் இன்னும் கம்மியா தான் இருக்கு எக்ஸாமுக்கு. ஸோ இந்த மாதிரி போங்க. ஸோ எதையுமே விட்டுறாதீங்க, சரிங்களா? அப்புறமா 21ஆம் தேதி கழிச்சுட்டு எஸ்ஐ மாணவர்கள் 3 வேலையும் அடிச்சு துவச்சு போங்க பிசிக்கலுக்கு, சரியா? ஸோ இதை பண்ணுங்க, நல்லபடியா பண்ணுங்க. ஸோ முடிவெடுக்க முடியாத சூழ்நிலையில யாருமே இங்க இல்ல. கண்டிப்பா முடிவு எடுக்கக்கூடிய முடிவு நல்லதா தான் இருக்கணும். ஸோ திங்கட்கிழமை காலையில வந்து உங்களுக்கு இந்த விஷயத்த சொல்லியிருக்கேன்னா நீங்க இனி வரும் நாட்களை வேஸ்ட் பண்ணிக்க கூடாது அப்படின்ற ஒரு காலத்தை கட்டாயத்துக்காக தான், காரணத்துக்காக. புரியுதுங்களா? ஸோ பண்ணுங்க, இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.